Tambaram அருகே டீ கடையில் நின்றவர்கள் மீது மதுபோதையில் வந்த இளைஞர்கள் சரமாரியாக தாக்கியதில் ஒருவர் கோமா நிலைக்கு சென்றுள்ளார். இந்த வழக்கில் இரு சிறார் உட்பட 5 பேரை தாம்பரம் போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை மேற்கு தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் பகுதியில் உள்ள சாந்தினி டீ கடையில் நேற்று இரவு கிழக்கு தாம்பரம் கணபதிபுரத்தை சேர்ந்த 20 வயதான ஜான் மற்றும் அவரது நண்பரான 23 வயதான பிரபு இருவரும் அப்போது அதே கடைக்கு மதுபோதையில் வந்த பாலாஜி மற்றும் கிருஷ்ண கார்த்திக் ஆகிய இருவரும் கணபதிபுரத்தை சேர்ந்தவர்களா நீங்கள் என்று அவர்களிடம் கேட்டு தகராறில் ஈடுபட்டதால் இருவருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இந்த நேரத்தில் கூடவே இருந்த பாலாஜி மற்றும் கிருஷ்ண கார்த்திக்கின் நண்பர்கள் ஜான் மற்றும் பிரபு மீது சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதில் ஜான் லேசான காயத்துடனும் பலத்த காயமடைந்த பிரபுவை சுயநினைவின்றி அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தாக்குதலின் போது பிரபு தலையில் இரத்த கசிவு ஏற்பட்டு கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் தாம்பரம் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் கொலைவெறி தாக்குதல் நடத்திய மோனிஷ், சுரேந்தர், கிஷன் கார்த்திக் மற்றும் சிறார் இருவரையும் கைது செய்த போலீசார் முக்கிய குற்றவாளிகளான பாலாஜி மற்றும் கிருஷ்ண கார்த்திக் ஆகியவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.